டேய் செந்தில், உனக்கு அடுத்த வருஷத்துக்கு வேற புக் வாங்க வேண்டிய அவசியமே இல்ல.
ஏன் சொல்ற?
எப்படியும் பெயிலா தானே போற, இதே புக்க அடுத்த வருஷம் வச்சுக்க.
இங்க வர்றா, நான் ரொம்ப மானஸ்த. ஒருவேளை அப்படி பெயில் ஆயிட்டேன்னு வச்சுக்க, என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வ?
இந்த புக்கை தூக்கி விட்டஞ்சிட்டு புது புக் வாங்கிருவேன்.
காலி பசங்க.
என்ன சீதா, பரீட்சைக்கு நல்லா படிச்சிருக்கியா?
ஏன் சீதா படிச்சிருக்கியான்னு தானே கேட்டான், இவனை புடிச்சிருக்கான் நான் கேட்டான். இப்படி நாண்டு போறிய?
துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்கல்ல, ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க உங்க யோகிதைய. ஊரே சிரிக்குதே.
சிரிக்கிறாங்களா? ரொம்ப சிரிச்சா பல்லு சுளுக்கிக்கிறோம்னு போய் சொல்லுமா?
வாய முடியா? என்கிட்ட யாரும் உங்களை பேச சொன்னது?
எல்லாம் இவனால வந்தது. உன்னை யார பேச சொன்னது? எனக்கு அவமானமா போச்சு. நான் தூக்கு போட்டு தொங்க போறேன்.
நான் போய் கயிறு வாங்கிட்டு வரட்டா?
என்ன ஒழிக்கிறதே இருங்க. ஒண்ணு செய்வோமா?
என்ன?
துஷ்டிய கண்டா தூர விலகுன்னு சொல்லியிருக்காங்க, விளைக்கிருவோம். ஏய் தாய் குளம் முத ஏறட்டும்டா. ஏறுங்க, ஏறு, ஏறா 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 ஏறா, விசில் அடிக்க போறேன்.
அண்ணே செந்தில்ண்ணே, இறங்குண்ணே.
ஐயோ டேய் விடுறா, டேய் விடுறா.
அட இறங்குண்ணே. யோ, நீ வரியா வரலையா?
யோ ஏரியா, ஏன்டா பரிசைக்கு போகும்போது அவசரம் மாதிரி கைப்பிடிச்சிருக்க?
உங்க ஆத்தா கண்டல விழுந்துருச்சு.
அப்படியா? டேய் நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி சைக்கிள் வந்துறேன். எல்லாம் அந்த சீதா பொண்ணால வந்தது. அந்த பொண்ணுக்கு ஜாக்கெட்ல கிழிஞ்சா இவனுக்கு என்னடா? ராமுவ படிக்கலாம்னு அவங்க அப்பா சொல்லிட்டாரு. ஆமா, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
அறிவு கட்ட முண்டம்.
டேய்
எங்க அப்பா என்ன சொன்னார்ரா, ஒரு பரீட்சை எழுத முடியல, ஆக மொத்தம் ஃபெயில் ஆக போற, அடுத்த பரீட்சை எழுதுனா என்ன எழுதாட்டி என்ன, வீட்டோட கடடா நாயேன்னு சொல்லிட்டாரு. ஆமா, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
எங்க அப்பா நான் சொல்றதானே கேப்பாரு. என்ன சொன்ன தெரியுமா?
என்ன சொன்ன?
இந்த வருஷம் வாத்தியாரே வரலன்னு நம்பிட்டாரு.
விடுங்கடா, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்.
அடுத்த வருஷம் படிப்புமா இல்லைங்கிறத அப்புறம் முடிவு பண்ணுவோம். இந்த சந்தோஷத்தை கொண்டாட நாமெல்லாம் சினிமாவுக்கு போறோம். நீங்க ராமுவை கூட்டிட்டு வந்துருக்க, நான் போய் டிக்கெட் எடுத்து வைக்கேன்.
ஏய், ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிட்டு வாடா. ஐயோ,
டிக்கெட் எடுக்கிறது என் காசுல, அதுல உனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
அது ஏன்டா அடிக்கிற?
ஏய் ஏதாவது பேசுறேன் அருணாக்கரையில அறுத்தடிப்பேன்.
டேய் போடா, கூட்டு
விடுங்கடா.
சரி நீங்க சொன்னீங்களே விட்டு போறேன்.
வாடா, வாடா. என்னடா ராமுவ காணோம்,
உள்ள இருப்பான், கூப்பிடு.
எப்படா கூப்பிடுறதே?
ராமுன்னு இது கூட தெரியாது.
என்ன மாட்டி விட பாக்குறியே? அவங்க அப்பா என் குரலை தெரிஞ்சுக்கிட்டு வந்து குரலைய கடிச்சு துப்பிடுவார் தெரியுமா?
இருடா, நான் கூப்பிடுறேன்.
வாடா வாடா வாடா, சீக்கிரம் வா.
என்ன?
உங்க அப்பா வீட்டுல இல்லையே.
இல்ல.
அப்பா வாடா போலாம்.
எங்கடா?
சினிமா சினிமா
சகலகலா உள்ளவன்டா.
ஏற்கனவே செந்தில டிக்கெட் வாங்க அனுப்பியாச்சு.
வேணாடா, எங்க அப்பா வந்தால்.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம உள்ள போயிட்டான்?
அதானே.
செலவுக்கு அவங்க அப்பா பர்ஸ்ல இருந்து பணம் எடுக்க போயிருப்பான்டா.
டேய் நிறைய எடுத்துக்கிட்டு வா, நிறைய செலவு இருக்கு.
அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா?
தெரிஞ்சா என்ன, வருவாரு, பர்ச பாப்பாரு. பணம் இல்லன்னு தெரிஞ்ச உடனே மூஞ்சி மூணு மிளகா சாப்பிட்ட மாதிரி வச்சுக்கிட்டு.
டேய், ம், சரியான வானர படைங்க இதுங்கெல்லாம், தேசத்துக்கு தண்டங்க.
சீக்கிரம் தேடா.
உன்னை தேக்க சொல்லிருக்கணும்டா.
பரீட்சை எழுதலன்னா என்ன, பணம் கொடுத்து பாஸ் ஆயிருக்கலாம்ல. ஊரை சுத்திக்கிட்டு இருந்த நம்மள ஒரே இடத்துல உட்கார வச்சுட்டாரு உங்க அப்பா.
அந்த மட்டுக்கும் பரவாயில்லைங்கிறேன். ஆடு மாடு மேய்க்க சொல்லாம எங்க அப்பா கௌரவமா சைக்கிள் கடை வச்சு கொடுத்தாரு, அதுக்காக சந்தோஷப்படுறேன்.
டேய் ராமு, உங்க அப்பா பரவாயில்லடா. எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
நாலு எருமை வாங்கி தரேன் போய் மேய்டான்னாரு.
நீ என்ன சொன்ன?
நான் வேண்டாம்ப்பா, மூணு போதும்னு.
ஏண்டா
நீ ஒண்ணு இருக்கியே.
ஐயோ, என்ன ஏன்டா அடிக்கிற? அவன் தானடா சொன்னான்.
உயிர் போக நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அட்ரா அட்ரா.
ம்,
சூப்பாடா. ஏ மனோகரே, இவங்க அப்பா சைக்கிள் கடை வச்சு கொடுத்தது பதிலா வளையல் கடை வச்சு கொடுத்திருந்தாருன்னா வர்றவங்க போறவங்க கையெல்லாம் புட்டிச்சு பாத்துருக்கலாம்.
என்ன? ஆமாண்டா,
கைய பிடிச்சு பாத்துருக்கலாம், நாலு செருப்படியும் வாங்கிருக்கலாம்.
இந்தாங்க காசு.
டேய், யாராவது காசை வாங்குனீங்க இதாலே மண்டை உடைச்சிருவேன், ஜாக்கிரதை. அண்ணே, காத்தடிச்சுக்கெல்லாம் காசு வேண்டாம், நீங்க போங்க.
ஏண்டா ராமு, உங்க அப்பா பேங்க்ல இருந்து கடன் வாங்கி இந்த கடையை வச்சு கொடுத்துருக்காரு. இப்படி வர்ற காசை வேண்டாம் என்ன எப்படி கடனை கட்டுவேன்?
அதானே
அஞ்சு காசு பத்து காசு என்ன இருக்கு, போனா போட்டு விட்டுங்கடா.
ஏன் செந்தில், உங்க அப்பா பேங்க்ல லோன் வாங்கி இந்த மாதிரி ஒரு கடை வச்சிருக்கலாமே.
எங்க அப்பா லோன் கேட்டாரே, தரம்னா இங்க.
அப்ப வாங்கிருக்க வேண்டியது தானே.
கடன் அடைக்க போற வாரிசு யாருன்னு கேட்டாங்க. எங்க அப்பா என்ன கட்டினாரு, வெளியே போங்கடா வெட்டி போயிலுங்களா அப்படின்னு சொன்னாங்க, வந்துட்டோம்.
மீனாம்மா, மீனாம்மா,
முதல்ல மூச்சை நிறுத்திட்டு பேசுங்க.
சரி, மூச்சை நிறுத்தினா செத்துல போயிருவேன், அப்புறம் எங்க பேசுறது? சீதாம்மா பாசு.
அப்படியா? கொஞ்சம் இருங்க.
மீரா, இந்த நேரம் என் மகன் நல்ல தம்பி இருந்தான்னா சீதாவோட படிச்சிருப்பான்.
படிச்சிருப்பான், பாஸ் பண்ணிருப்பானா?
இதுக்கு உங்ககிட்ட சொல்லாமலே இருந்திருக்கலாம்.
என்ன நீங்களே பேசிட்டு இருக்கீங்க?
விதி, என் பையன் நல்ல தம்பிய அவங்க பெரியப்பா வீட்டுல மெட்ராஸ்ல கொண்டு போய் விட்ட கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, ஏன் மெட்ராஸ்ல கொண்டு போய் விட்டீங்க?
என்கிட்ட அவனுக்கு பயமே கிடையாது. இப்படித்தான் ஒரு தடவை ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு புக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கடையில போட்டுட்டு கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்துட்டான். விடுவானா? புடிங்கிட்டேன்ல.
எது புக்ஸையா?
கடலை மிட்டாய.
நல்ல அப்பா. ஆ சொல்லு.
ஆ
உங்களை இல்ல. அம்மா சீதா, நீ நல்லபடியா பாஸ் பண்ணிருக்க, சந்தோஷம். என்னம்மா ஏன் உம்மன் இருக்க? என்னாச்சு?
என்னடா
இந்த மரங்கள்லாம் ஏன் வருஷ வருஷையா நிக்குது தெரியுமா?
இந்த மரங்க தானே?
பின்ன வெளிநாட்டுல இருக்க மரத்தையா சொன்னேன், இதை தானே சொன்னேன்.
இதுக்கு போய் இவ்வளவு யோசிக்க
எங்க நீ சொல்லு.
எனக்கும் தெரியாது.
அட தூ, அட அறிவு கட்ட வைக்கலாம். இதெல்லாம் என்கிட்ட கேளுங்கடா. இந்த மரங்கள்லாம் ஏன் வருஷ வருஷையா நிக்குது தெரியுமா?
ஏ
வைக்கும் போதே அப்படி வச்சு விட்டாங்க.
ஐயோ
ஐயோ
இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க.
ஐயோ,
ஐயோ,
டேய், ஏன்டா மிரண்டு ஓடுறீங்க?
நாங்க எங்கட மிரண்டு ஓடுறோம், நீ தான் மிரண்டு ஓட வைக்கிற. இந்த பாரு, இது மாதிரி எல்லாம் அறுத்துக்கிட்டு இருந்த ரப்பர் பால் எடுத்து வாயில அப்பி வச்சிருக்காமா.
அப்ப நான் பேச முடியாதே.
அதுக்கு தான் அப்புறம் அது.
இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு முதல்ல அப்படி
விடுங்கடா, சத்தியமா இனிமே பேச மாட்டேன்டா. வாங்கடா. டேய் ஓடியாங்க ஓடியாங்க. பாடுனது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? கில்லடா நீ கண்டுபிடிச்சிட்டா பாத்தியா?
என்ன சிரிப்பு? நாங்க புடிச்சு கொடுத்தா உடனே சிரிச்சிருவீங்களே. எங்களுக்கு தெரியாம சஸ்பென்ஸா மறைஞ்சு மறைஞ்சு நின்னு பாடுறீங்களோ? எப்படி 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 எப்படி? சிங்கார காத்து நெஞ்சோட சேர்த்து அதே மாதிரி பாடணும். பாடு.
சிங்கார காத்து நெஞ்சோட சேர்த்து நெஞ்சோட சேர்த்து.
சீதாவை காணுமாடா.
டேய், காதலுக்காக முதல் முதல்ல நம்மள தூது விட்டுருக்கான். தைரியமா உள்ள போய் சொல்லிட்டு வாடா.
அங்க ஏழு நாய் கிடக்கு கடிச்சுவிடும்.
டேய், கடிச்சா என்னடா, இடுப்பு சுத்தி ஏழு ஊசி ரெண்டு கடி வாங்கிட்டு போய.
ஏய், இந்த கிண்டல்லாம் வச்சுக்கிட்டீங்க அரணாக்காயிரம் அறுத்தடிப்பேன். ஆமா, நான் அவனாக்க நினைச்சேன்.
ஏய் ஏய்
சரி விடுங்கடா. ஏய் சீதா வருதுடா, வா. டேய் வந்துகிட்டு இருக்கு சீதா. எங்களை பார்த்தது உனக்கு ஆச்சரியமா இருக்கா சீதா? உனக்காக ராமு அறிவுக்கிற மண்டபத்துல காத்துக்கிட்டு இருக்கான். அதை சொல்லத்தான் இங்க வந்தோம். என்னடா இவங்க இப்படி செய்யறாங்கன்னு தப்பா எடுத்துக்கிறாத. அவன் எங்களுக்கு ஃப்ரெண்டு. உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். சீக்கிரம் போயிருவீல்ல?
ஏய், எவ்வளவு நேரம்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு சும்மாவே உட்கார்ந்துகிட்டு இருப்பீங்க?
ஏதாவது பேசி தொலைங்கடா.
என்ன பேசுறேன்னு தெரியலையே.
அந்த புள்ள உங்க ஆத்தா சவிக்குமான்னு கேளுடா. அட தூ, கண்ணே கண்ணியமுதே வெட்டி வேற இதெல்லாம் பேசி தொலைங்கல.
ஏண்டா இதெல்லாம் நாங்களா சொல்லி கொடுக்கணும்?
வேற என்ன?
தனபாலு.
எந்த ஊரு?
என்ன எப்படி கேக்குறீங்க?
நம்ம பெரிய மகன் எடுத்துட்டு போடா. ஏய், வாடகை காசை வீட்டுல வந்து கொடுத்துறா.
ஏய், உங்க அப்பா பேங்க்ல கடன் வாங்கி கடன் நடத்துறாரு தெரியுமில்ல?
அவங்க வீட்டுல கொடுக்க சொன்னா அறிவு கிட்டவனே.
அங்க போய் பஸ் மாறிக்கலாம்.
ஏண்டா நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க?
டேய், என் வேதனை புரியாம பேசாத.
வேதனையா? மறுபடியும் உங்க அப்பா பெல்ட்டால அடிச்சாரா?
அது இல்லடா, பஸ் வர நேரமாச்சு, இன்னும் காணுமே.
என்னத்த காணாமே?
டேய் அருணாக்கரு, தெரிஞ்சுக்கிட்டே தெரியாம கேக்குறியே. காலேஜுக்கு போற சீதா இன்னும் காணுமே. அடச்சி உட்காங்கடா. ஆ ஒன்னா கோரஸ் பாடுவீங்களே.
பறக்காதடா, வந்துரும்.
ஐயோ, பஸ் வந்துச்சுடா.
வந்துகிட்டு தானே இருக்கு, வாங்கடா.
அண்ணா குட் மார்னிங். அண்ணா குட் மார்னிங்.
வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி.
ஒரு முக்கியமான நாள் வர வேண்டி இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா?
ஏற்கனவே நான் லேட்டு.
டேய், அண்ணனுக்கு தாகமா இருக்கு, போய் சோடா வாங்கிட்டு வாங்கடா.
அதெல்லாம் வேண்டாம் தம்பி.
கலரு ஹார்லிக்ஸ் ஓவலு ஏதாவது சாப்பிடுங்கண்ணே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்ப்பா. வேண்டாம் தம்பி.
இந்தாங்க
வேண்டாம் தம்பி.
ஏன்டா ரெண்டு வாங்கிட்டு வந்த?
கண்டக்டர்டா.
போடா. இந்தாங்க இந்தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வேண்டாம், பரவாயில்ல கொடுங்க.
பையன் சாப்பிடுங்கண்ணே.
இன்னொன்னு
ஒண்ணு போதுமா?
வேண்டாம் வேண்டாம் தம்பி, ரொம்ப நேரமாச்சு, நான் வரட்டுங்களா?
ஐயோ, என்னடா வண்டி எடுத்து போறாரு?
கண்டக்டர் கலர் சாப்பிட்டுட்டு என்கிட்ட பாட்டில கொடுக்காம போயிட்டாரா?
உன்னை யாரா ரெண்டு கலர் வச்சு நான் எங்கடா சொன்னேன்?
நீ தானே சொன்ன?
விடாதீங்கடா, புடிங்கடா.
நீ புடா.
டேய், அந்த பாட்டில குடுறா. கடைக்காரன் என்கிட்ட காசு கேட்க போறான்.